ஸோ இப்போ இளைஞர்கள் 5 வருடம் 3 வருடம் கல்லூரி முடிச்ச பிறகு வெளியில வந்த பிறகு ஒரு சுயமாக ஒரு தொழில் தொடங்கணும், அவர் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு மத்திய அரசுல என்ன வந்துட்டு பயன்பெறலாம் சார்?
சார், இந்த கேள்விக்கு முதல்ல தொழில் தொடங்குவதற்குன்னு போகக்கூடாது. முதல் தொழிலை வந்து பயிற்சி பெறணும். அதுக்கு தான் கவர்மெண்ட் தீன்தயாள் உபாத்யாயன்னு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஸ்கில் இந்தியா மூலமாக ஒரு அலுவலகத்தை வைத்து ஒரு இடத்துல வந்து அவங்க பயிற்சி வழங்குறாங்க. பயிற்சி எது மாதிரி பயிற்சினா, 8வதுலேருந்து டிகிரி படித்த வரைக்கும் மாணவர்களுக்கு அவங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பயிற்சி வழங்கிட்டு இருக்காங்க. அந்த பயிற்சி எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 90 நாள் 30 நாள் அவங்க எந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ், கம்ப்யூட்டர் நாலேஜில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டா, இல்லை வந்து லேபர் இது டெக்னீஷியனா, இல்லை மெக்கானிக் படிச்சுக்கிறாங்க வந்து ஒரு ஸ்கில்டு லேபர்ஸா, இல்லை வந்து ஒரு ஆட்டோ கேட் இது பண்ணுறாங்களா, இல்லை சிஎன்சி இது மிஷினில் இதுன்றதா, இது மாதிரி பயிற்சி வழங்கப்பட்டு அவர்களுக்கு வந்து பயிற்சி வந்து அனைத்தும் இலவசம். தங்குவதற்கு உணவு மற்றும் பயண செலவு கொடுத்து 90 நாள் பயிற்சி கொடுத்து அவர்கள் வந்து கம்பெனியில் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இது பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அந்த கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் வேலை வாய்ப்பை உறுதி செய்கிறாங்க. இது ஒரு டைப். எனக்கு இல்லைங்க சார், நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து வந்து நான் ஜாயின் பண்ணி நான் ஒரு 1 இயர் 2 இயர் நான் எனக்கு வந்து சுயமாக வந்து தொழில் தொடங்குறேன் அப்படின்ட்டாங்கன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே டிக் ஆஃபீஸ், டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் சென்டர், நீங்கள் வேறு யாரையுமே எங்கேயுமே போய் தொலைவு தேவையில்ல. நேரடியாக டிக் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு பின்னால் அந்த அலுவலகத்திலேயே அந்த ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸில் போயிட்டு, சார் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் டிக்கில் பிஎம்இஜிபியில் நாங்கள் வந்து இப்படி ஒரு தொழில் தொடங்கலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு, ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுறது எல்லாமே அவங்க கைட் பண்ணி, நீங்கள் நகர் பகுதியாக இருந்தால் 25% மானியத்திலையும், கிராம பகுதியிலையா இருந்தால் 35% மானியத்திலையும் அதிகபட்சமாக 50 லட்சம் வரைக்கும் கடன் வழங்குறாங்க. இது ஒரு டைப். அடுத்தது நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க சார், அதுக்கப்புறம் எனக்கு அடுத்தது 1 கோடி ரூபா வரைக்கும் வேணும், நீங்கள் ஒரு ஸ்டார்ட் அப் இது பண்ணுறதுக்கு நீங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் அப் இந்தியாவில் அதில் பண்ணலாம். நீங்கள் அதுவும் நல்லா பண்ணிட்டேன் சார், நான் மேக் இன் இந்தியா, அதுக்கும் கவர்மெண்ட் வந்து உங்களை ஊக்குவிக்கிறது, அதுக்கும் நீங்கள் வந்து அரசாங்கம் முழு சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் அதுவும் நல்லா பண்ணிட்டேன் சார், நான் இருக்கிற எல்லாம் மேக் இன் நான் கிளஸ்டராக வச்சு ஃபார்ம் பண்ணி நான் பண்ணுறேங்க சார் அப்படின்னாலும் அரசாங்கம் வந்து 10 கோடி ரூபா வரை அவர்களுக்கு கடன் வழங்குவதற்கு முன் வந்துள்ளார்கள். இது போன்ற ஒவ்வொரு கிராமத்திலுமே ஒவ்வொரு மாவட்டத்திலுமே குறைந்தது 50லிருந்து 100 நபர்கள் start up make in India திட்டத்தில் பயன்பெற்று வருகிறார்கள். இளைஞர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வருகிறார்கள், சுதேசி பொருட்களை ஊக்குவித்து வருகிறார்கள். இது போன்ற சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள்.
சார், கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் லோனுன்றதை வாங்கியிருக்காங்க. அதை கட்ட முடியாம பேங்க்ல என்ன வந்துட்டு அவங்களுக்கான ஒரு நிபந்தனைகள்லாம் கொடுக்குறாங்க கடைசி காலகட்டத்தில். அது பிறகு தனியார் செக்டருக்கெல்லாம் போயிட்டு வசூலிக்க அளவுக்குலாம் போயிட்டு இருக்கு. மாநில அரசு தேர்தல் வாக்குறுதிகள்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நாங்க வந்துட்டுனா கல்வி கடன் ரத்து பண்றோன்ட்டு. ஆனா மத்திய அரசு இல்ல ஏதாவது ஸ்கீம் இருக்கா சார் கல்வி கடன் வாங்கிட்டு அதை திரும்ப செலுத்த முடியாத பட்சத்துல?
சார், மிக முக்கியமானதுங்க சார். இப்போ எல்லாருமே வந்து இந்த கல்வி கடன்றது வந்து அனைவரும் வந்து படிக்கணும், நம்ம எஜுகேஷன் கிடைக்கணும், அவங்களும் ஒரு பட்டதாரி ஆகணுன்றது தான் அரசாங்கம் ஊக்குவி. இந்த கல்வி கடன் எங்கிருந்து கொடுக்குறாங்க? அரசாங்கம், மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், நாம யாருக்கிட்ட பணம் வாங்குறோம்? ஆர்பிஐல இருந்து வாங்குறோம். ஆர்பிஐல இருந்து 5%ஓ 6%ஓ அந்த வட்டிக்கு அவங்க வந்து பேங்க்குக்கு கொடுக்குறாங்க. அந்த பேங்க் வந்து அந்த நியர்பை அவங்க ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து சர்க்கிள் ஆஃபீஸ்க்கு வந்து அந்த ரீஜனல் ஆஃபீஸ்க்கு வந்து நம்மளுடைய ஜோனலுக்கு அது வருது. இப்போ வந்து அந்த கடனை முழுக்க முழுக்க இந்த மாநில அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா, தேர்தல் வாக்குறுதியில இளைஞர்கள் ஓட்டை கவர்றதுக்கு நீங்க கல்வி கடன் வாங்கினா உங்களுக்கு தள்ளுபடி, நீங்க வந்து எங்களுக்கு திமுக ஓட்டு போனீங்கன்னா நீங்க கல்வி கடன் வாங்கிட்டு இதனால பல்வேறு மாணவர்கள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனவங்க கூட கல்வி கடனை கட்ட மாட்டேங்கிறாங்க. என்னன்னா சார் தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட்டாங்களே, ஏப்பா இது கொடுக்கறது நேரடியா மத்திய அரசாங்கம் வித்யலட்சுமி போர்ட்டல்ல கவர்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பணம் கட்டுங்கன்னு கேட்டா சரி ரைட்டு, தமிழக அரசு சொல்லுது, நான் கல்வி கடன் சொல்ற வாக்குறுதி, அதுக்கு எங்கேயாச்சும் பணம் டெபாசிட் பண்ணிக்கிறாங்களா? நீங்க வந்து இல்ல, நீங்க ஆர்பிஐக்கு, நீங்க அரசாங்கம், நீங்க வங்கிக்கு நீங்க கடனை கட்ட வேண்டியது தானே. நீங்க கடன் வாங்க மட்டும் தான் உங்களுக்கு தெரியும், நீங்க கடனை கட்ட மாட்டீங்க. அப்புறம் எப்படி பள்ளி மாணவர்களை வந்து கவர்றதுக்கு தான் இது வந்து வேண்டுமென்று மாணவர்கள் மத்தியில ஒரு பொய்யான பிரச்சாரத்தை திமுக வருங்காலத்திலும் கடந்த காலத்திலும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது.
சார், இப்போ ஒரு பெண்கள் வந்துட்டு ஸ்டார்ட் அப் தொடங்குறாங்க, ஒரு 20 லட்ச ரூபாய் வாங்கி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த 20 லட்ச ரூபாய்க்கு எப்படி வந்துட்டு ரீபேமெண்ட் பண்ணணும்? அதுல ஏதாவது தள்ளுபடி ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
சார், இந்த முத்ரா கடனை பொறுத்த வரைக்கும் எந்த சப்சிடியும் இல்லை சார். முத்ரா கடன் வந்து நீங்க 20 லட்ச ரூபா வாங்குறீங்கன்னா அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், பேங்கோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒவ்வொரு பேங்க்கு பொறுத்து கொஞ்சம் மாறும். 9%, 10%, 11%ன்றது அது மாறும். அந்த இது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பிரகாரம் நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய அசலும் ப்ளஸ் வட்டியும் சேர்த்து நீங்கள் கட்டி, நீங்கள் 3 இயர்ஸ் போடுறீங்களா 5 இயர்ஸ் டேர்ம் போடுறீங்களோ அது கூட கட்டிக்கணும் சார், அவ்வளோதான்.
மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள்ல எதுவும் வந்துட்டு மானியம் இருக்கா சார்? சலுகைகள் ஏதாவது இருக்குங்களா?
சார், மத்திய அரசாங்கம் கொடுக்க திட்டங்கள்ல வந்து மானியன்றது வந்து எதுக்குன்னா அது ஊக்குவிக்கிறதுக்கு. இப்போ பிரைம் மினிஸ்டர் PMEGP employment generation ப்ரோக்ராம்ன்றது அந்த கிட்டத்தில் 50 லட்ச ரூபாய்க்கு அதிகபட்சம் 50 லட்ச ரூபாயில் 35% கிராமப்புறத்தில், நகர் பகுதிக்கு 25%. இது மாதிரி வந்து 18 லட்சம் வரைக்கும் 12 லட்சம் வரைக்கும் அதில் மானியம் இருக்குது சார். இந்த மானியம் எதுக்குன்னா அவங்க 3 வருஷம் அவங்க அதை கரெக்டாக கட்டணும், அதுக்கப்புறம் அந்த மானியத்திலேருந்து கம்மி பண்ணிக்குவாங்க. இந்த தொழில் முனைவர்களை ஊக்குவிக்கணும், அதுக்கோசரம் அரசாங்கம் மானியம் கொடுக்குறாங்க. இது மாதிரி PMEGPல கொடுக்குறாங்க. அதே மாதிரி நேஷனல் லைஃப் ஸ்டாக் மிஷின், இது என்னது, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இது மாதிரி இது கூட 50% மானியம் கொடுக்குறாங்க சார். ராஷ்டிரிய கோகுல் மிஷன் மாடு வளர்ப்பதற்கு கூட இன்னைக்கு அரசாங்கம் நான் 500 மாடு, நாட்டு மாடு, பசு இது வளர்த்துறேன், அபிவிருத்தி பண்றோம், நாட்டு மாடு வளர்ப்புக்கு ஊக்குவிக்கிறோம் அப்படின்னீங்கன்னா அதுல ஒரு 4 கோடி ரூபாயில 2 கோடி ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க சார். அதே மாதிரி Make in India, start up India, இதுக்கு எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இது கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கிளஸ்டர் மூலியமா பண்ணுறது கொடுக்குறாங்க. எஃபிஓஸ் ஆரம்பிச்சு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் அது மாதிரி பண்ணுறதுக்கு விவசாயிகளை ஒருங்கிணைப்பு இது பண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் கவர்மெண்ட் வந்து ஃபண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க சார்.